vikravandi தொகுதியில் வாழ்கிற தொப்புக்கொடி உறவுகளுக்கு வணக்கம். நான் செந்தில். அன்பு உறவுகளே, உடன்பிறந்தார்களே, நடைபெற இருக்கிற vikravandi இந்த இடைத்தேர்தல் திராவிட கட்சிகளுக்கு தமிழ்நாட்டின் வெற்றி தான். ஆனால் நாம் தமிழர் கட்சி வெற்றி என்பது உலக தமிழர்களுக்கான வெற்றி. உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற ஒவ்வொரு தமிழனும் உற்று நோக்கி கொண்டிருக்கிறான் vikravandi தேர்தலை. வரலாற்று தடம் பதிக்க உங்கள் அரிய வாய்ப்பு vikravandi வாழ்கிற என் தொப்புக்கொடி சொந்தங்களை. இன்று கூட்டம் கூட்டமாக அந்த திராவிடர் கட்சி உங்களை அடைத்து வாக்குக்கு பணம் கொடுத்து பரிசு பொருளை கொடுத்து இலவசத்தை காட்டி ஏமாற்றுகிற இந்த திராவிட கூட்டம் இன்று நாம் பார்க்கவில்லை, பல ஆண்டுகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் எத்தனை காலம் இவர்களை நம்பி நம்பி ஏமாறப் போகிறீர்கள்? தமிழ் தேசியம் விழிப்புற்று எழ வேண்டும். உலகத்தில் வாழாத தமிழன் நாடில்லை, ஆனால் தமிழனுக்கென்று வாழ நாடில்லை. நமக்கென்று இருக்கிற இந்த தாய் நிலம் தமிழ்நாடு. இதை தமிழர் அதிகாரம் வருவதற்கு தொடக்கமாக vikravandi வாழ்கிற தொப்புக்கொடி உறவுகள், தமிழர்கள், அறிவு சார்ந்த பெருமக்கள், படித்த எளிய தம்பி தங்கைகள், மாற்றத்தை விரும்பி களத்தில் நிற்கிற எளிய மகள் அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா. நாம் தமிழர் கட்சி வெல்வது காலத்தின் தேவை, அது உங்கள் கையில் இருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தல் தமிழ் தேசியத்தின் அதிகாரத்திற்கு முதல் படி vikravandi இடைத்தேர்தல். வாக்களியுங்கள் அன்பு மக்களே. எளிய மக்களின் சின்னமாக, உலக தமிழர்களுடைய எண்ணமாக கனவோடும் காத்திருந்து கால் கடக்க உங்களை தேடி வாக்கு சேகரித்து கொண்டிருக்கிறேன். என் மக்களை, என் தங்கையை, அண்ணன் சீமான் அவர்களை ஏமாற்றி விடாதீர்கள். ஆம், உலகம் முழுவதும் எதிர்நோக்கி காத்திருக்கும் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. ஏனென்றால் தமிழுக்கும் மண்ணுக்கும் மக்களுக்கும் தமிழர் உரிமைக்கும் போராடுகிற ஒரே கட்சி செந்தமிழண்ணன் சீமான் நாம் தமிழர் கட்சி மட்டுமே. தமிழ் தேசிய தந்த பெரும் கொடை நமது தலைவன் பிரபாகரன். அவர் வழி நின்று களத்திலே உழைக்கிற அன்பு மக்களுக்காக ஒருமுறை உங்கள் மதிப்புமிக்க வாக்கு செலுத்துங்கள். நீங்கள் செலுத்தக்கூடிய வாக்கு இனம் காக்கும், மொழி காக்கும், நாளை தலைமுறையை மீட்டெடுக்கும் என்பதை மறந்துவிடார்கள். எளிய மக்களின் அரசியல் புரட்சி வல்ல நாம் தமிழ்ச்சி ஏந்தி வருகிற நமது உரிமையை குரலை ஓங்கி உலகத்திற்கு பறைசாற்ற அன்பின் மகள் தங்கை அபிநயா மருத்துவர் அபிநயா பொன்னிவளவனுக்கு ஒளிவாங்கி மைக்கு சின்னத்தை வாக்களித்துங்கள். என் அன்பு மக்களை, குரலற்றின் குரலாக ஓங்கி ஒலிப்பதற்கு நம்முடைய குரலை இந்த உலகத்திற்கு பறைசாற்ற கையேந்தி வருகிறோம். ஒளிவாங்கி மைக்கு சின்னம். vikravandi தொகுதியில் வாழ்கிற என் தொப்புக்கொடி உறவுகளை மறந்து விடாதீர்கள். பணமோ பரிசு பொருளோ நம்மளை வாழ வைக்காது. அதிகாரம் நம்முடைய உரிமையை, நம்முடைய நிலத்தை, நம்முடைய வளத்தை பாதுகாக்க அதிகாரம் முக்கியம். திராவிட கட்சிகளுக்கு வாக்கு செலுத்தி எந்த பயனும் அல்ல. திருடவன் திருடிக் கொண்டுதான் இருப்பான். ஆனால் மாற்றத்தை முன்வைத்து களத்தில் நாம் தமிழ் என்றால் லஞ்சம், ஊழல், கொலை, கொள்ளை, பசி, பட்டினி ஏதுமில்லாத ஒரு தூய அரசியல் அந்த மண்ணிலே பிறக்கும். அந்த தொகுதியில் வரலாற்று சிறப்புமிக்க தடம் பதிக்கும். அங்கே நல் தீயவை ஒழிக்கப்படும். லஞ்சம் இல்லாமல், ஊழல் இல்லாமல், மதுபோதை இல்லாமல் அந்த தொகுதி மென்மேலும் வளர உழைப்போம். உடன்பிறந்தார்களே, உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற ஒவ்வொரு தமிழுடைய எண்ணமும் சிந்தனையும் தமிழ் தேசிய அரசியல் வெல்ல இந்த விக்கிரவாண்டி தேர்தல் உங்களுடைய கரத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். மதிப்புமிக்க உங்கள் வாக்கை எளிய பிள்ளைகளுக்கு எங்களுக்கு தந்து வலிமைப்படுத்துங்கள். தமிழ் தேசியத்தை ஆதரவுங்கள். தமிழ் மொழியோடு இனத்தோடு நாம் ஒரு அடையாளத்தை தடம் பதிக்க 13 ஆண்டுகளாக களத்தில் உழைக்கிற நாம் தமிழ் கட்சி அண்ணன் சீமான் அவருக்கும் துணை நில்லுங்கள். ஒரு வரலாற்று மாற்றத்தை தடம் பதிக்க வாழ்வழியுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நமது சின்னம் ஒலி வாங்கி மைக்.